நண்பர்களே, நாம் காலம் காலமாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தும் முறைகளான தேங்காயோ அல்லது எல்ராட் மூலமாகவோ நீரோட்டம் பார்க்கும் முறைகளை நீங்கள் க கணித்திருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். இந்த நீரோட்டம் பார்க்கும் முறை அந்த காலத்தில் அது சாத்தியமானது. ஆனால் இன்றோ நம் நீரின் பயன்பாடு அதிகரித்து வர நாம் நம் நீர்நிலைகளை பராமரிக்க மறந்துவிட்டோம். அதன் விளைவாக நமது நிலத்தடி நீர் மிகவும் ஆழத்திற்கு சென்று விட்டது. நாம் துல்லியமாக நிலத்தடி நீரின் ஆழத்தை கணிக்க முடியாது. ஆகையால் நாங்கள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீரோட்டம் பார்க்கும் சேவைகளை தமிழ்நாடு முழுமைக்கும் எடுத்துச் சென்றிருக்கிறோம்.